இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இயக்குனர் களஞ்சியம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
jaat அப்படின்ற திரைப்படம் ஹிந்தி திரைப்படம். ஆனா அதை வந்து இயக்குனது வந்து ஒரு தெலுங்கு டைரக்டர் கோபிச்சந்த் அப்படின்றவர். அதுல வந்து புலிகள் இயக்கத்தை பத்தி வந்து ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாதவர்கள் போன்ற பல காட்சிகள் வருகிறது. அதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு இப்ப திரு சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. 3 நாள் ஆச்சு படம் வந்து. அந்த படத்தை வந்து தடை செய்ய கோரி நிறைய பேர் வந்து தொடர்ச்சியா பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் தான் படம் எடுக்கணுமா என்ன? ஒரு இயக்குனர் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து தமிழ்ல வந்து நம்ம புலிகள் பத்தி பேசினாலே வந்து சென்சார் பண்றாங்க. ஆனா ஒரு படமே இந்த மாதிரி வந்து அவங்க ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்ற மாதிரி சித்தரிச்சு படம் போட்டிருக்காங்க. எப்படி சார்?
அதாவது திரைப்படம் என்பது ஒரு வலிமையான ஒரு ஆயுதம், ஒரு வலிமையான ஒரு ஊடகம் அப்படிங்கிறத தமிழர்களை தவிர இந்தியாவில் இருக்கிற மற்ற தேசிய இனங்களைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் மிக தெளிவாக உணர்ந்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் கடந்த காலங்கள்ல இருந்து நமக்கு தெரிகிற செய்தி. இப்போ உதாரணத்துக்கு மேதகு அவர்களை இந்திய நாட்டின் ஒரு எதிரியாக, அதாவது இந்தியில சொல்லணும்னா துஸ்மன், ஒரு எதிரியா வந்து காட்டணும், சித்தரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராஜபக்சேவினுடைய மகன் நாமல் ராஜபக்சே முதலீடு செய்து எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் மெட்ராஸ் கஃபே அப்படிங்கிற திரைப்படம். அந்த திரைப்படம் நேரடியா விடுதலை புலிகளை இந்தியாவினுடைய எதிரி அப்படின்னு வந்து சித்தரிச்சது. அந்த திரைப்படத்தை இந்திய இந்த தணிக்கை குழு வந்து எந்த விதமான தணிக்கையும் செய்யாமல் அனுமதித்தது. புரியுதுங்களா? ஆனா இது தமிழ்நாட்டுல அது போன்ற, இது நம்முடைய தேசிய இனத்துக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு பேர் அவலம். இந்த பேர் அவலத்தை உலகத்துக்கு கடத்தணும் அப்படிங்கிற முயற்சியை இங்க இருக்கக்கூடிய பெரிய இயக்குனர்கள், பெரிய பெரிய கதாநாயகர்களை வைத்து படம் தயாரிக்கிற நிறுவனங்கள் யாராவது முயற்சி செய்தாங்கன்னா செய்யல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேரள அரசினுடைய உதவியோட ஒரு படம் எடுத்தாங்க, 999 அப்படின்னு. அந்த 999 படத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முல்லை பெரியாறு அணைய உடைக்கணும், இதுதான் அதோட நோக்கம்.
அது வந்து திட்டமிட்டு அந்த அந்த திரைப்படத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த படத்தை பார்க்கிற சாதாரண மக்கள் ஒரு பெரும் அச்சத்துக்கு உள்ளாயிருவாங்க. அதுவும் குறிப்பாக அந்த முல்லை பெரியாறு அணைக்கட்டுக்கு கீழே வாழுகிற ஒரு நூற்றுக்கணக்கான கிராமங்கள் வாழ்றாங்க இல்லையா, அவங்க எல்லாம் அந்த படத்தை பார்த்தாங்கன்னா முல்லை பெரியாறு அணை வந்து உடைஞ்சுது அப்படின்னா நம்ம எல்லாரும் வந்து அடிச்சு கொண்டுட்டு போகப்பட்டுருவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கு எதிராக தமிழ்நாட்டுல எல்லாரும் பயங்கரமா போராடி தமிழகத்துல அந்த திரைப்படத்தை வரவிடாம நம்ம வந்து தடுத்தோம். அடுத்து சென்ற வாரம் ஒரு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அது ஒரு மலையாள திரைப்படம். அந்த திரைப்படம் என்னன்னா எம்பிரான். அந்த திரைப்படத்திலையும் திரும்பவும் முல்லை பெரியாறு பிரச்சனையை வந்து அவங்க கொண்டுட்டு வராங்க. புரியுதுங்களா? ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் காவிரி நதிநீர் சிக்கலை பற்றி எடுக்கணும் அப்படின்னும், ஈழத்தமிழர்கள் சிக்கலை பற்றி எடுக்கணும் அப்படின்னும், நடுக்கடலில் வைத்து சுட்டு கொல்லப்படுகிற மீனவர்கள் குறித்து எடுக்கணும் அப்படின்னும் இதுவரைக்கும் யாருமே வந்து சிந்தித்தது இல்லை. ஆனால் தமிழர்களுக்கு எதிரான சிந்தனையை தெலுங்கர்கள், இப்ப நான் கேக்குறேன், தெலுங்கு காட்டுக்குள்ள, ஆந்திர காட்டுக்குள்ள மரம் வெட்ட சென்றார்கள் என்று குற்றம் சாட்டி 20 பேரை வந்து சுட்டு கொன்னாங்க. அதை பத்தி திரைப்படமா எடுக்கணும் அப்படின்னு நீங்க யாராவது முயற்சி பண்றாங்களா? முயற்சி பண்ணல. ஆனால் தமிழர்களை குற்றம் சாட்டி, தமிழர்களை இழிவுபடுத்தி, தமிழர்களை வில்லன்களை சித்தரித்து திரைப்படங்கள் தொடர்ச்சியா வந்து எடுக்கப்படுது. காரணம் என்னன்னா, தமிழர்கள் எல்லாத்துலயும் முதன்மையா இருக்காங்க. கலை இலக்கிய துறையில், அரசியல்ல, இந்தியாவிலேயே ஒரு மூத்த குடியாக, மூத்த மொழிக்கு சொந்தக்காரர்களாக தமிழர்கள் இருக்கிறதுனால தமிழர்களை இழிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இங்க இருக்கக்கூடிய இந்திய தேசிய இனங்கள் எல்லாத்துக்குமே இருக்கு. அந்த அடிப்படையில தான் அடுத்து அவங்களுடைய டார்கெட்டா எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகம் பார்த்து வியந்து போகிற ஒரு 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 இன விடுதலை குழுவாக, இன விடுதலை போராட்ட போராளிகளாக இன்றைக்கு விடுதலை புலிகள் வந்து இருக்காங்க. விடுதலை புலிகளினுடைய ஒழுக்கம், விடுதலை புலிகளினுடைய போர் தந்திரங்கள், விடுதலை புலிகளினுடைய வீரம் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா தேசிய இனங்களும் அதை இன்றைக்கு போற்றிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தலைவர் மேதகு அவர்களை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா தேசிய இன விடுதலை போராட்ட குழுக்களும் ஒரு வழிகாட்டியாக இன்றைக்கு ஏற்றிருக்கிறது. அவருடைய இராணுவ நடவடிக்கை என்பது எல்லா நாடுகளிலும் இருக்கிற இராணுவ பள்ளிகளில் பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவரை இழிவு செய்ய வேண்டும், அந்த போராளிகளை வந்து அவர்களை தீவிரவாதிகள், அதுவும் சர்வதேச தீவிரவாதிகள்னு அவர்களை வந்து அடையாளப்படுத்துவதன் மூலமாக தமிழ் இனத்தை இழிவு செய்யணும் அப்படிங்கிற அந்த திட்டம் இருக்குல்ல, இது வட இந்தியர்கள் மனதுல தொடர்ச்சியாக நிரம்பி இருக்கு. தமிழர்களை பொறாமையோடு அவங்க பாக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஃபேமிலி மேன் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சு. அந்த நேரத்துல தமிழ்நாட்டுல ஒரு கடுமையான கண்டன குரல் பயங்கரமா வந்து உருவாச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பின் ஒரு உறுப்பினர், எவ்வளவு பெண் உறுப்பினர், அதுவும் எவ்வளவு தரம் தாழ்ந்து சிந்திக்கிறார், எவ்வளவு தரம் தாழ்ந்து தன்னை வந்து அவங்க ஒப்பு கொடுக்கிறார் அப்படிங்கிறது மாதிரி ஒரு இழிவான ஒரு கதாபாத்திரமா அந்த கதாபாத்திரத்தை சித்தரிச்சிருக்காங்க. அவங்க பயிற்சி எடுக்கிறத காட்டுறாங்க, புலி படைகளோடு அவங்க இருக்கிறத காட்டுறாங்க, வரி உடையோடு அவங்க நடமாடுறதெல்லாம் காட்டி, ஆனால் அந்த கதாபாத்திரம் தவறான செயல்கள்ல போய் ஈடுபடுதுன்னு காட்டுகிற போது நமக்கு எவ்வளவு மன உறுத்தலா இருக்கு. புலிப்படையில் இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு வீரமிக்கவர்கள், எவ்வளவு பெரிய சாதனைகளை எல்லாம் அவர்கள் படைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் வந்து நீங்க வந்து கொச்சப்படுத்துறீங்கன்னா எப்படி பொறுத்துக்க முடியும்? அப்படியான ஒரு இழிவான ஒரு செயலைத்தான் இன்னைக்கு இந்த கோபிச்சந்த் என்கிற ஓங்கோல்ல வந்து பிறந்த இந்த கேடுகட்ட மூன்றாம் தரமான இந்த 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 ஆளு ஒரு வேலையை வந்து இன்னைக்கு செய்திருக்கிறார். புரியுதுங்களா? அதுல என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வில்லன் கதாபாத்திரத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னா முத்துவேல் கரிகாலன் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. என்ன சொல்ல வர்ற நீ? நான் கேக்குறேன், நீ என்னடா சொல்ல வர்ற? முத்துவேல் கருணாநிதி அப்படின்னு சொல்ல வர்றியா, இல்ல என்ன சொல்ல வர்றேன்னு கேக்குறேன். இதற்காக உண்மையாகவே முத்துவேல் கரிகாலன் என்று பெயர் வைத்து தமிழ் இனத்தை இழிவு செய்ய நினைத்த இந்த திரைப்படத்தை இந்த ஒரே காரணத்துக்காகவே தமிழ்நாடு அரசு, மாநிலத்தின் முதல்வராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இதுக்கு வந்து தடை விதிக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு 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 கிராமத்தையே ஆக்குப்பை பண்ணி யாழ்ப்பாண புலிப்படைன்னு ஒரு கும்பல்
ஜாஃப்னா டைகர் ஃபோர்ஸ் அப்படின்னு வந்து அந்த கொடியை காமிச்சுதான் அதை ஆரம்பிக்கவே செய்யறாங்க.
அதை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு என்ன மாதிரியான ஒரு நுட்பமான அரசியல் சொல்லுங்க பாப்போம். தமிழர்கள் இழிச்ச வயர்களா இருக்கிறதுனால தானே இந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஜாலியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதே மத்த கர்நாடகாவில் நடந்துருமா? நேரம் திரையரங்குல அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்காதா?
சொல்லுங்க? இது கேரளாவில் நடந்துட முடியுமா? இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலாவது நடந்துட முடியுமா? பத்மாவதி திரைப்படம் ரிலீஸ் ஆன போது எவ்வளவு பெரிய எதிர்ப்பு இங்க வந்து கிளம்புச்சு. நான் கேட்கிறேன், ஒண்ணு நீங்க இஸ்லாமியர்களை இழிவு செய்வீங்க, இல்லைன்னா தமிழர்களை இழிவு செய்வீங்க. இதுதானே இந்திய திரைப்பட துறையினருடைய நோக்கம், இதுவா தானே இருக்கு. நான் கேட்கிறேன், உலகம் பூரா போய் தமிழ் மொழி குறித்து பெருமையாக பேசுகிற, தமிழர்கள் குறித்து பெருமையாக பேசுகிற ஐயா நரேந்திர மோடி தமிழர்களை இழிவு செய்து இன்றைக்கு ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது. இந்த திரைப்படத்தை தடை செய்யணுமா வேண்டாமா சொல்லுங்க பாப்போம். தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காக நான் கேட்கிறேன், விடுதலை புலிகள் தங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக போராடியது தீவிரவாதம் என்று சொன்னால், பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக அன்றைக்கு இந்திய விடுதலைக்காக போராடியவர்கள் எல்லாம் தீவிரவாதிகளா? பிரிட்டிஷ் அரசினுடைய பார்வையில் அவர்கள் தீவிரவாதிகள் தானே. எதற்காக பகத்சிங் தூக்கிலிடப்பட்டார்? அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அவர்கள் தீவிரவாதிகள் என்று தானே. ஆனால் இந்திய மக்களாகிய நம்முடைய பார்வையில அவர்கள் வந்து தீவிரவாதிகளா? இந்திய விடுதலைக்காக போராடியவர்கள். அதே போலதான் எதிரிகளினுடைய பார்வையில் தீவிரவாதிகளாக இருக்கிற விடுதலை புலிகள் அமைப்பும் அதனுடைய தலைவரும் தன்னுடைய தேசிய இனத்தினுடைய விடுதலைக்கு அடக்கி வச்சிருக்கிறான், ஒடுக்கி வச்சிருக்கிறான். பிள்ளைகள் வந்து அவன் புள்ள 30 மார்க் வாங்கினா போதும், ஆனா உன் புள்ள 80 மார்க் வாங்கணுங்கிறான். கல்வியில் தரம் பிரிக்கிறான். அவன் ஆண்டாண்டு காலமா அவன் பேசுகிற மொழியை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான் சிங்களன். சிங்கள பேரினவாதம் ராணுவத்தில் தமிழர்களை இடம்பெறக்கூடாது என்று தடுத்து வைத்திருக்கிறான். தமிழர்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்றான். அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில வெடித்த அந்த போராட்டம் கிட்டத்தட்ட 32 ஆண்டுகள், 33 ஆண்டுகள் அந்த நிலப்பரப்பில் நடந்திருக்கு. எவனாவது ஒருத்தன் இந்த திரைப்படத்தை எடுத்த அந்த கோபிச்சந்திரங்கிற நாயை பார்த்து நான் கேட்கிறேன், விடுதலை புலிகள் அமைப்பால் ஏதேனும் ஒரு சிங்கள பெண் பாதிக்கப்பட்டிருப்பாளா? ஏதேனும் ஒரு சிங்கள, ஒரு சாதாரண கிராமத்தில் வாழுகிற ஒரு சாதாரண சிங்களவன் ஒருத்தனை விடுதலை புலிகள் அமைப்பு கொலை செய்திருக்குமா? சண்டை சிங்கள ராணுவத்துக்கும் சிங்கள பேரினவாத அடாவடி ராணுவத்துக்கும் நமக்கும். உனக்கு திராணி இருந்த ராணுவத்தோட மோதுறான்னு சொன்னவன் எங்க தலைவன். பொதுமக்களை வந்து கொலை செய்வதற்கோ அல்லது பொறுக்கித்தனமாக நடந்து கொள்வதற்கோ அயோக்கியத்தனமாக நடந்து கொள்வதற்கோ ஒருபோதும் எங்களுடைய தலைவர் அனுமதித்ததில்லை. புலி தம்பிகளும் சரி தங்கைகளும் சரி அவ்வளவு நேர்மையானவர்கள், அவ்வளவு உண்மையானவர்கள், அவ்வளவு சரியாக இருந்தார்கள். உலகம் முழுவதும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரபு வழியில் ஒரு ராணுவத்தை கட்டமைத்து முப்படை கொண்டு போராடிய ஒருத்தரை நீ வந்து சும்மா வந்து முத்துவேல் கரிகாலன் பேர் வச்சு
அவர் வந்து ஒரு இப்ப எக்ஸ் மினிஸ்டரை கொலை பண்றதுல அவங்க துணை இருந்தாங்கன்ற மாதிரிதான் அந்த காட்சியே சொல்றாங்க.
அதுதான் எதுக்காக நீங்க கொண்டுட்டு வர்றாங்கிறது உங்களுக்கு வந்து புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள் எல்லாம் கத்தி கத்தி சொல்லிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்திய தரப்புல இருந்து பதிலே சொல்லல. காங்கிரஸ் கட்சி அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் தேடல. அது என்ன? ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு தேசிய தலைவர் ஒரு மாநிலத்துக்கு வர்றாரு, வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. அந்த பாம் பிளாஸ்ட்ல அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் யாருமே சாவலையே, ஏன்? இதுக்கு வந்து ஏன் இதுக்கான விடையை ஏன் ராஜீவ்காந்தி குடும்பம் தேடலன்னு நான் கேட்கிறேன். அம்மா சோனியா காந்தி அவர்கள் தேடி இருக்கணுமா இல்லையா? ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்றவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிட்ட கேள்வி எழுப்பி இருக்கணுமா இல்லையா? எங்க அப்பாவை தனியா மேடையில விட்டுட்டு நீங்க எல்லாம் எங்கடா போனீங்க, ஏன்டா வரல மேடைக்கு, அப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து திட்டமிட்டீங்களா என்கிற கேள்வியை ஏன் எழுப்பவில்லை? அந்த கேள்வியை எழுப்பி ஒரு திரைப்படம் எடுத்தாரு RK Selvamani அண்ணன். இதே கருத்தை முன்வைத்து மதிப்புக்குரிய அண்ணன் RK Selvamani அவர்கள் ஒரு திரைப்படம் எடுத்தார். அந்த திரைப்படத்துக்கு இந்த தமிழ்நாடு திரைப்பட சான்றிதழ் குழு வந்து அவருக்கு சான்றளிக்கவில்லை. அதை வந்து அவர் என்ன செய்யறாருன்னா மேல்முறையீட்டுக்கு எடுத்துட்டு போறார். இந்திய திரைப்பட தணிக்கை குழுக்கு கொண்டு போறார். அவர்களும் அந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு கிட்டத்தட்ட 15-20 ஆண்டுகளுக்கு இழுத்தடிக்கிறாங்க. அந்த திரைப்படத்துக்கு சான்றிதழ் கொடுக்கவில்லை. இன்னைக்கு வரைக்கும் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகல.
20 வருஷமா ஒரு படம் இந்த மாதிரி ஒரு இன்னொரு மாற்று கோணத்துல சிந்திச்சு ஒரு படத்தை வெளியிடாம வச்சிருக்காங்க. ஆனா இப்ப சமீபத்துல தொடர்ச்சியா இந்த மாதிரி வந்து புலிகள் அமைப்பு வந்து ஒரு தீவிரவாதிகள் அவங்க வந்து இந்த கொலை செஞ்சிருக்காங்க, இப்படி ஒடுக்கம் இல்லாம இருக்காங்கன்னு பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இந்த மாதிரி படங்கள் தொடர்ச்சியா வருது. இப்போ எல்லாம் ஏன் தணிக்கை குழு அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க?
இது தமிழ் இனத்துக்கு இல்லம்மா, இது வந்து தமிழ் இனத்துக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு யுத்தம், ஒரு போர். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? இதற்கு எதிராக ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகமும் இறங்கி களமாடணும். ஒரு தெலுங்கு பையன், அந்த பையன் படம் எடுத்திருக்கக்கூடிய இயக்குனர் ஒரு தெலுங்கர். எதற்காக இவ்வளவு பெரிய வன்மம் தமிழர்கள் மேல சொல்லுங்க பாப்போம். நீங்க உங்களுக்கு படம் வந்து எதிரிகளா சித்தரிக்கணும்னா நீங்க வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள்னு சொல்லுங்க. நீங்க வேற ஏதாவது, இப்ப நான் என்ன கேட்கிறேன், எங்காவது தமிழர்கள் இன்னைக்கு தமிழர்கள் எப்படியாக இன்றைக்கு வந்து ஈழத்திலிருந்து தப்பி பிழைத்து எங்காவது ஒரு நிலப்பரப்பில் ஓடி வாழ்ந்துடணும்னு சொல்லி வந்து தொப்பில் கொடு உறவுகள் இருக்காங்க, அங்க போயிட்டா நம்ம பொழைச்சுக்கலாம்னு சொல்லி கடலை கடந்து ஓடி இந்த நிலப்பரப்புக்கு வந்தவர்கள் எல்லாம் இங்க ரவுடிசம் பண்றாங்களா? இங்க வந்து ஏதாவது கிராமத்தை ஆக்குமை பண்ணிட்டு இங்க வந்து ராட்சியம் நடத்திட்டு இருக்காங்களா? பொறுக்கிகளா?
இந்த மக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 110 முகாம்கள்ல இன்னைக்கு வரைக்கும் அடிமைகளிலும் கேவலமான ஒரு வாழ்க்கையை வந்து இன்னைக்கு வரைக்கும் முகாம்ல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 6 மணிக்கு மேலதான் வெளியில போகணும், 6 மணிக்குள்ள உள்ள வந்துடணும். படிக்கிற பிள்ளைகள் இங்க வந்து வேலைக்கு வேலை வாங்க முடியாது, உயர்கல்வி படிக்க முடியாது. ஒரு குடிசை வீடுகள்ல வாழ்றாங்க, மழை பெஞ்சா ஒழுகும், கழிப்பிடங்கள் கட்டி கொடுக்கப்படல, எவ்வளவு நெருக்கடிகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. சரி, இந்திய அரசாங்கம் அவர்களுக்கு என்ன வழங்குது? சிறை கைதிகளுக்கு கொடுக்கிற அளவுக்கு ஒரு தொகையை கூட மாதம் மாதம் அவர்களுக்கு கொடுப்பதில்லை. இவ்வளவு இழிவான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த படத்தை எடுத்து அந்த பொறுக்கிக்கு இதெல்லாம் தெரியுமா? நான் கேட்கிறேன். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிஞ்சு வந்து ஒருத்தர் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி ரவுடிசம் பண்ணி சர்வதேச அளவுல தீவிரவாதம் பண்ணிட்டு இருக்காரா? நான் கேட்கிறேன், எங்கடா இருக்கு அந்த மாதிரி? எங்க இருக்கு? ஒரு கற்பனைக்கு ஒரு அளவே இல்லையா? ஒரு கற்பனையா சிந்திப்பதற்கு அளவு இருக்கா இல்லையா? இந்தியாவை நம்பி வந்த ஈழ தமிழர்கள் பாவப்பட்டவர்கள். இன்னைக்கு இந்தியாவை நம்பி வந்ததுனால மட்டும்தான், தமிழர்களை நம்பி தமிழ்நாட்டுக்கு வந்த ஈழத் தமிழர்கள் பாவப்பட்டவர்கள். அவர்கள் எல்லாம் இன்றைக்கு நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போனவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லா அந்தந்த நாடுகள் அவர்களுக்கு குடியுரிமை கொடுத்திருக்கிறது. அவர்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சொந்த வீடு வாங்குறாங்க, அவங்க எல்லாம் வந்து நல்லா இருக்காங்க. ஆனா நம்மளை நம்பி தமிழ்நாட்டுக்கு வந்த ஈழத் தமிழர்கள் முகாம்களில் அடைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்சம் தமிழர்கள் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இதான் வந்து உண்மை. அப்போ இந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு திராணி இல்லாத அந்த ஓங்கோல் நாய் இன்னைக்கு வந்து இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை தமிழ் இனத்தின் மீது, தமிழ் இனத்தின் விடுதலைக்காக போராடிய எங்கள் குல தெய்வங்கள், நாங்கள் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய மா வீரர்களை இழிவு செய்கிற வகையில இன்னைக்கு இப்படியான ஒரு திரைப்படத்தை எடுத்திருப்பதை ஏற்க முடியல. இதை ஏற்க கூடாது. தமிழகம் எப்பொழுதும் ஒரு அமைதியான மாநிலம். தமிழகம் எப்பொழுதும் ஒரு எதையும் நேர்மையாக உண்மையாக சிந்திக்கும், அறிவு சார்ந்து இயங்கும் என்பதால் தான் இந்த அமைதி. நாங்கள் உணர்ச்சி வசப்படுகிறவர்கள், நாங்கள் வந்து முரட்டுத்தனமா வந்து எதையும் எதிர்கொள்கிறவர்களா இருந்திருந்தோம்னா இந்நேரம் திரையரங்களா அடிச்சு நொறுக்கி இருப்போம். ஆனால் இந்த திரைப்படத்தை தடை செய்யணும்னு இந்திய அரசாங்கத்துக்கு நாங்க சொல்றோம். இந்த திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். இது போன்ற திரைப்படங்களை ஒரு வரலாற்று ஆய்வு எதுவும் இல்லாமல் முட்டாள்தனமாக இந்த சான்றிதழ் கொடுத்த இந்திய திரைப்பட தணிக்கை குழுவை வன்மையா நாங்க வந்து கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டுல நான் ஒரு படம் எடுக்கிறோம், படம் எடுத்தா எத்தனை கேள்வி கேட்கிறீங்க? நான் ஒரு படம் எடுத்தேன், முந்திரி காடுன்னு. அந்த படத்துல ஐயனாரப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை, சாமி கும்பிடுறான் எங்க ஊரு ஐயனார் கோயில வந்து ஐயனாரப்பா அப்படிங்கிறான். அதுக்கு வந்து இந்த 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 திரைப்பட தணிக்கை குழு என்ன சொன்னுச்சு தெரியுங்களா? It sounds Iyer, it sounds Ayyappa, அதனால அத பேரை மாத்து. நானும் எவ்வளவோ சொல்றேன், ஏங்க என் குலதெய்வங்க ஐயனாரு, அதை நாங்க ஐயனார் அப்பன்னு தான் சொல்லுவோம்னு. இல்ல, இது நீங்க மாத்தணும்னு சொல்லி நான் முனியப்பான்னு மாத்திருக்கேன். அப்ப இவ்வளவு தூரம் தமிழ் திரைப்படத்தை நோக்கிற தணிக்கை குழுக்கள் எப்படி வந்து இந்த திரைப்படத்தை எப்படி நீங்க அனுமதிச்சீங்க? தமிழ்நாட்டுல வந்து செருப்பை கட்டி அடிப்பானுங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் கேட்கிறேன். அப்ப தணிக்கை குழு தமிழ் இனத்துக்கு விரோதமா இருக்கா சொல்லுங்க? தலைவர் பிரபாகரன், நான் ஒரு படம் நடிச்சேன், கோடைமலை அப்படின்னு நான் ஒரு படம் நடிச்சேன், கோடைமலை அப்படின்னு ஒரு படம் நடிச்சேன். அந்த படத்துல ஏதோ ஒரு இடத்துல பின்புலத்துல தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய படம் வந்து இருந்தது, ஏதோ காலண்டர்லயோ வெளியே இருந்தது. தணிக்கை குழு அதை நீக்கணும் அப்படின்ட்டாங்க. ஒரு பெரும் பொருட்செலவு பண்ணி அதை முழுசும் கிராபிக்ஸ்ல வந்து அதை அகற்ற வேண்டிய சூழல் எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஆனா யாழ்ப்பாணம் புலிப்படைன்னு வைக்கலாம், புலிப்படை தலைவரை வந்து தீவிரவாதின்னு காட்டலாம், இனத்துக்காக போராடிய மா வீரர்களை இழிவு செய்யலாம், அதையெல்லாம் உங்க தணிக்கை குழு வந்து அனுமதிக்குமா? நான் கேட்கிறேன். அப்ப இந்தியில எடுத்தா எல்லாத்தையும் அனுமதிப்பீங்க. ஒரு ஒரு பூனேல வந்து ஒரு கல்லூரி, ஒரு பெரிய கல்லூரி இருக்கு, பல்கலைக்கழகம் மாதிரி ஒரு பெரிய கல்லூரி இருக்கு. அங்க வந்து நான் வருஷ வருஷம் வந்து விஷுவல் கம்யூனிகேஷனுக்கு வகுப்பெடுப்பேன். வருஷத்துக்கு ஒரு 3 கிளாஸ் 4 கிளாஸ் இந்த மாதிரி போயிட்டு வருவேன். அப்போ ஒரு நாள் வகுப்பு எடுத்துட்டு இருக்கும்போது நான் வந்து சொல்றேன், ஒரு சர்வதேச திரைப்படங்களை பற்றி பேசிட்டு இருக்கும்போது சர்வதேச திரைப்படங்களுக்கான கண்டென்ட் குறித்து பேசுறேன். பேசும்போது இப்ப வந்து உதாரணத்துக்கு வியட்நாம் வாரை பத்தி 100 படங்கள் வந்து வந்திருக்கு, புரியுதுங்களா? ஆனா பக்கத்துல ஒரு 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க, சிவில் வார். அந்த சிவில் வார் பத்தி இதுவரைக்கும் இந்திய நிலப்பரப்பில் ஒரு திரைப்படம் கூட வரல அப்படின்னு சொல்லி சொல்றேன். சொல்லி அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். பண்ணும்போது ஒரு பையன் கையை உயர்த்தி எழுந்து கேட்கிறான், இது வந்து உண்மையா அப்படின்னு கேட்கிறான். பக்கத்துல 1.5 லட்சம் பேர் சிவில் வார்ல சுட்டு கொல்லப்பட்டாங்களா? அப்படி ஒரு சிவில் வார் நடந்துச்சா அப்படின்னு கேக்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த அளவுக்கு இந்திய ஊடகங்கள் கண்ணு கட்டின தூரத்துல இந்த இலங்கை மண்ணில நடந்த தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டது, திட்டமிடப்பட்ட இனப்படுகொலை, ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைடு, திட்டமிட்டு செய்யப்பட்ட அந்த இனப்படுகொலை இந்தியாவில் இருக்கிற யாருக்கும் தெரியக்கூடாது என்று இந்த ஊடகங்கள் அதை மூடி மறைச்சிருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு மூடி மறைச்சிருக்கு பாருங்க. ஒரு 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 கல்லூரியில் படிக்கிற ஒரு மாணவன் கேட்கிறான், அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா, அது எப்படி எங்களுக்கெல்லாம் தெரியாம எப்படி நடந்துச்சுன்னு கேட்கிறான். என்ன பதில் சொல்லுவீங்க நீங்க? நான் அடுத்த தடவை வருகிற போது நான் வந்து உங்களுக்கு விஷுவலா போட்டு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு அந்த கொடூரங்கள் அங்க நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு சொன்னேன். இணையதளங்கள்ல போய் தேடுங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப எந்த அளவுக்கு இந்திய ஊடகங்கள் இலங்கை நிலப்பரப்பில் என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்திய மக்களுக்கு சொல்லாமல் தடுத்து வச்சிருக்கு பாருங்க. இந்திய பாராளுமன்றத்தில் இலங்கை பிரச்சனையை பற்றி பேசுகிறோம் அல்லது இலங்கை ராணுவம் சுட்டுக் கொல்லப்பட்ட மீனவர்கள் பிரச்சனையை பற்றி பேசுகிறோம்னு சொல்லி ஒரு செய்தி அங்க பதிவு செய்தால் ஹவுஸ் இருக்குல்ல, அரங்கு இருக்குல்ல, அந்த பாராளுமன்ற அரங்கு காலியாயிரும், எல்லாரும் எழுந்து போயிருவாங்க. நம்ம ஆளுங்க யாராவது ஒருத்தர் தமிழ்ல கிடந்து கத்திட்டு கிடப்பாரு, யார் அதை கேட்கறது? எங்கேயாவது வயசானவங்க 2-3 பேர் காதுல மாட்டிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் இவர்கள் தமிழர்களுக்கு கொடுக்கிற உண்மையான மரியாதை. ஆகவே தமிழர்களை இழிவு செய்வதை, தமிழர்களை இழிவு செய்து திரைப்படங்கள் என்ன இதுல முக்கியமானதுன்னா, இந்த திரைப்படம், இந்த மாதிரியான திரைப்படங்கள் என்ன செய்யுதுன்னா, திரும்ப திரும்ப இந்திய அரசுக்கு தலைவர் மேதகு அவர்கள் எதிரி அப்படிங்கிறது மாதிரியே சித்தரிக்குது. இப்ப மெட்ராஸ் கஃபே என்ன சொல்லுதுன்னா, அது அமைதிப்படை காலகட்டத்தில் நடந்த கொடூரங்களை சொல்லுது. அப்போ அமைதிப்படை இங்கிருந்து போனது அமைதிப்படுத்துவதற்கு, தமிழர்களுக்கு உதவி செய்வதற்கு இங்கிருந்து போச்சு. ஆனால் புலிப்படை இங்க இந்திய ராணுவ வீரர்களை சுட்டு அழிச்சு ஒழிச்சிச்சு, எதிர்த்து சுட்டுச்சுன்னு அவன் வந்து பதிவு செய்யறான். அப்படின்னா அங்க கிட்டத்தட்ட 15,000க்கும் மேற்பட்ட பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்களே, 15,000க்கும் மேற்பட்ட பெண்கள் படுகொலை செய்யப்பட்டார்களே, இந்திய ராணுவத்தால் துன்புறுத்தப்பட்டார்களே, மனித நேயத்துக்கு எதிராக எகெயின்ஸ்ட் ஹியூமானிட்டி மிக மோசமான கொடூரம் இந்திய ராணுவத்தால் நடத்தப்பட்டுச்சே, அதெல்லாம் பதிவு செய்ய மாட்டீங்களா நீங்க? அவன் சொல்றான், அந்த பையனுங்க வந்து சொல்றானுங்க, அந்த பேச்சை நான் டீப்பா பேச ஆரம்பிச்சோன்னு சொல்றானுங்க. அந்த வார்த்தை மேதகு அவர்களுடைய பெயரை சொன்ன உடனேயே அவர்கள் கோரசா எல்லாரும் எழுந்து சொல்றாங்க, இஸ் அவர் துஸ்மன், நமது எதிரி அவரு, நம்ம நாட்டு ராணுவ வீரர்களை அழித்தவர் அவரு அப்படின்னு சொல்றான். எதை வச்சு சொல்றான்? அந்த திரைப்படத்தை வச்சு சொல்றான். எந்த திரைப்படத்தை? மெட்ராஸ் கஃபே திரைப்படத்துல அவன் பார்த்ததை வச்சு சொல்றான். நான் கேஸ் போட்டேன் பாம்பே உயர்நீதிமன்றத்தில். என்னுடைய அமைப்பா அன்னைக்கு இருந்த தமிழர் நலம் பேரியக்கத்தின் சார்பில் பாம்பே உயர்நீதிமன்றத்தில் மெட்ராஸ் கஃபே திரைப்படத்துக்கு தடை செய்ய வேண்டும் என்று நான் வந்து வழக்கு தொடுத்தேன்.
ஒரு பெரிய ரெண்டு பெரிய அளவுல விசாரணை நடந்தது. நடந்து என்னுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அந்த காலகட்டத்துல பெரிய அளவுல வந்து அவங்க வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் இறங்கி பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் எல்லாம் அதுல சம்பந்தப்பட்டு அந்த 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 வழக்கை நாங்கள் எவ்வளவோ போராடியும் அது வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. நாங்கள் வந்து அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன திரையரங்குகளுக்கு முன்பெல்லாம் போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். ஆகவே தமிழர்களுக்கு எதிராக திரைப்படங்களை பயன்படுத்துவதற்கு மலையாளிகள் முயற்சி செய்கிறார்கள், தெலுங்கர்கள் முயற்சி செய்கிறார்கள், இந்திக்காரர்களும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இறுதியாக ஒரு கேள்வி என்ன, இப்ப நீங்க பேசும்போது சொல்லுவீங்கல்ல, எங்களுடைய துஷ்மன் அப்படின்னு சொல்லி அந்த பசங்க சொன்னாங்க அப்படின்னு. இப்ப இந்த படத்தை வந்து பாய்காட் jaat அப்படின்னு சொல்லி அந்த ஹேஷ்டேக் போட்டு நிறைய பதிவுகள் இருக்குல்ல, அதுக்கு கீழே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த தெலுங்கு அப்புறம் வட இந்தியர்கள் சார்ந்த ஆட்கள் எல்லாம் போடுறது, உங்களுக்கு என்ன வந்துச்சு? படத்தை படமா பார்க்க வேண்டியது தானே, அவங்க டெரரிஸ்ட் தான், நீங்க எதுக்கு வக்காலத்து வாங்குறீங்க அப்படின்லாம் வந்து அந்த கமெண்ட்ல சண்டை போடுவாங்கல்ல. இதை இந்த பார்க்கும் பொழுது இவங்க சொல்ற ஒற்றுமை அப்படின்றது உண்மையிலே இருக்கா? ஏன்னா இங்க ஒருத்தவங்களுக்கு அது வலிக்குதுன்னு நம்ம சொல்லும் பொழுது உங்களுக்கு எதுக்குடா வலிக்குது அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க ஆப்போசிட்ல இருந்து கேக்குறாங்க. இதை எப்படி நீங்க எடுத்து பாக்க?
இல்ல இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அது யாருக்கு வலிக்கும்னா யார் பாதிக்கப்பட்டிருக்கானோ அவனுக்கு தான் வலிக்கும். புரியுதாங்க? உங்களுக்கு இறங்கி அடிச்சாதான் அவனுக்கு வந்து வலிக்கும். அவன் வீட்டுல நெருப்பு பத்தினா மட்டும்தான் அது நெருப்பு. புரியுதா நான் சொல்றது? இப்ப வந்து கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் எடுக்கிறான். அது எவ்வளவு அயோக்கியத்தனமானது. இங்க இஸ்லாமியர்களோடு நம்ம எல்லாருமே பழகிட்டு தான் இருக்கோம். இஸ்லாமியர்களோடு பழகுனீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து உங்களை பழகி பிரெயின் வாஷ் பண்ணி மதம் மாற்றி ISIS போன்ற தீவிரவாத அமைப்புல கொண்டு போய் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் படம் எடுக்கிறான். இதை ஏற்கிறானுங்களா? இதை ஏற்கிறார்களான்னு நான் கேட்கிறேன். இது அயோக்கியத்தனம் இல்லையா? மனிதர்கள் ஒரு மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள் என்பதற்காக அவர்கள் நமது விரோதிகளா? அவன் ஒரு சாமியை கும்பிடுறான், நீ ஒரு சாமியை கும்பிடுற, அவ்வளவுதானே வித்தியாசம். அவனுக்கு இருக்கிற உயிர் தானே உனக்கு இருக்கு. எந்த வகையில அவன் வந்து நமக்கு எதிரி? அவன் இஸ்லாமியன் என்றாவே அவன் தீவிரவாதி. அவன் பிறக்கும் போதே கர்ணன் கவச குண்டலத்தோட பிறந்தது மாதிரி பிறக்கும் போதே வெடிகுண்டோட பிறந்துட்டான்னு சொல்லி சினிமா சித்தரிப்பது எப்படி ஏற்க முடியும்? அதே மாதிரிதான் தமிழர்களை தீவிரவாதிகள் என்று சொல்லுவதும் அயோக்கியத்தனமானது, ஏற்புடையது அல்ல. தமிழர்கள் அறிவும் ஆற்றலும் மிக்கவர்கள். இன்றைக்கு உலகம் போற்றுகிற இலக்கியங்களை படைத்தவர்கள். இன்னைக்கு உலகம் பூரா இருக்கிற எல்லா பெரும் பெரும் நிறுவனங்களையும் முதன்மை பொறுப்பில் இருந்து கோல வச்சிருக்கிறது தமிழன் தாண்டா செய்யறான்.
இன்னைக்கு உலகம் பூரா எடுத்துக்க, எந்த நிறுவனத்தை வேணாலும் you name it, அந்த நிறுவனத்தை வழி நடத்துறவன் எல்லாம் தமிழன் தான் வழி நடத்துறான். உங்க நாசா கடந்த 25 ஆண்டு காலமா தமிழன் தலைமையில தானே இயங்கிட்டு இருக்கு. அதுதான் உங்களுக்கு வந்து கோபம். தமிழர்கள் அறிவும் ஆற்றலும் மிக்கவர்களாக இருப்பதுதான் உங்களுக்கு வந்து கோபம். சும்மா உட்கார்ந்துகிட்டு சோம்பேறி நாய்ங்க முகநூல்ல பதிவு போடுறதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது தங்கச்சி. களத்தில் இறங்கி போராட வேண்டும். இங்க முகநூல் போராளிகள் ரொம்ப பேர் கம்பு சுத்துவான், முகநூல்ல வந்து என்னென்னமோ போடுவான். ஈனர்கள் முதல்ல அவன் அவன் உண்மையான பேர்ல உண்மையான கணக்கில் இருக்க மாட்டானுங்க, அயோக்கியனுங்க. அதனால அதையெல்லாம் நாம் வந்து பொருட்படுத்த தேவையில்லை. இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைய எப்படி வந்து எம்புரான் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள் தமிழ் இன விரோத காட்சிகளை எல்லாம் நீக்க வேண்டும் என்று மாநில அரசு சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்ததோ, எப்படி எம்புரான் திரைப்படத்தில் தமிழ் இனத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து அந்த காட்சிகள் அகற்றப்பட்டதாக சட்டசபையிலே மாநில முதல்வர் அறிவித்தாரோ, அதே போல jaat திரைப்படம் தமிழ் இனத்துக்கு விரோதமானது, இது ஏற்புடையதல்ல, இந்த திரைப்படத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழகத்திலே தடை விதிக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு ஒரு பாரிய அழுத்தம் கொடுத்து இந்த திரைப்படத்தை இந்திய அளவிலே தடை செய்ய வேண்டும் என்று ரொம்ப தாழ்மையோடு தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை பகிர்ந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.